வணக்கம் நண்பர்களே. கொஞ்சம் தாமதமாக, காரணம் இலங்கையின் முக்கியமான செய்திகள் பல அரங்கேறிக்கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு செய்தி கூட இருக்கிறது இன்றைய நாளில் கொண்டு வருவதற்கு. அந்த பிரேக்கிங் நியூஸை ஏற்கனவே நான் செய்தியாக தந்துவிட்டேன், ஆனால் காணொலியாக தருவதாக இருக்கிறேன் கொஞ்சம் தாமதமாக. காரணம் இன்றைய நாளில் ஏற்கனவே இரண்டு செய்திகளை பதிவிட்டிருந்தேன். செய்திகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கின்றன. குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையில் இந்த தேசிய பாதுகாப்பு என்பது குறித்து தொடர்ச்சியாக பல்வேறு பட்டோரால் பேசப்படுகின்ற விதத்தில் நான் உங்களுக்கு இளைஞர்கள் பல பேர் இதை பார்த்துக் கொண்டிருப்பீர்கள், இலங்கையில் உள்ள பல பேர் இங்கே இருப்பீர்கள். இலங்கையின் பிரதானமான நகரங்களில் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டியது அவசியம். காரணம் என்னோடு சொன்னால் என்ன, எதற்கு, ஏன் என்று சொல்லி தெரியாமலே பல்வேறு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. ஒரு சில ஆண்டுகளுக்கு முதல் திடீரென்று இந்த அண்டர்வேர்ல்டு என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழுவினரை நோக்கி நடத்தப்பட்ட தாக்குதல் வேட்டை சம்பவம் போல அத்தனை பேரையும் தொடர்ச்சியாக இல்லாதொழிக்கின்ற ஒரு முயற்சி ஒன்று இடம்பெற்றிருந்தது. இது விளையாட்டு செய்திக்கு முன்னதாக உங்கள் பாதுகாப்புக்காக இந்த முன்னெச்சரிக்கையான விடயத்தை சொல்கிறேன். இன்று கொழும்பிலே ஒரு சம்பவம், நீர்கொழும்பிலே ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த நாற்பத்தி எட்டு மணத்தியாலம் இல்லை, இந்த எழுபத்தி ரெண்டு மணத்தியாலத்துக்குள் இதுவரைக்கும் ஐந்து பேர் கொல்லப்படுகிறார்கள். ஆஹ் ஐந்து பேர் என்று சொல்வதை விட இல்லை, ஆமா, ஆறு பேர் கொல்லப்படுகிறார்கள் இந்த நாற்பத்தி எட்டு மணத்தியாலத்துக்குள். என்று காலையில் ஒரு சடலம், இப்போது இரவு கொட்டாஞ்சனை, கொழும்பு கொட்டாஞ்சனை பகுதியில் ஒரு துப்பாக்கிச்சூடு. இதை பற்றிய செய்திகள் எல்லாம் பதிந்திருக்கிறேன். அந்த கொழும்பு கொட்டாஞ்சனை துப்பாக்கிச்சூடு பற்றிய காணொலி கிடைத்திருக்கிறது. அந்த காணொலியை இன்னும் இப்போது கிடைத்திருக்கிற புதிய செய்திகள் சிலவற்றோடு பிறகு பகிர்கிறேன். A R V Loshan news வழியாக இந்த செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். கொஞ்சம் பரபரப்பான ஒரு சூழ்நிலை என்ற காரணத்தால் தான் அதற்கு நான் முதல் முக்கியத்துவம் கொடுத்தேன். ஆனால் விளையாட்டுக்காக காத்திருக்கின்ற உங்கள் நண்பர்களை ஆஹ் ஏமாற்றிவிடக் கூடாது என்ற அடிப்படையில் இந்த விளையாட்டு செய்திகளோடு இப்போது வந்திருக்கிறேன். இன்றைய நாளில் இந்த விளையாட்டு நேரலையை பொறுத்தவரையில் முக்கியமான மூன்று விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று, இன்றைய நாளில் இடம்பெற்ற தென்னாப்பிரிக்க ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் தென்னாப்பிரிக்காவின் பலம் வெளிப்பட்டது. ஆப்கானிஸ்தான் அணி போராடி இருந்தது. இங்கே நிஷாந்த் ரவீந்திரகுமார் சொன்னது போல ரஹ்மத் ஷா மிகச் சிறப்பாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். இடையிடையே ஆப்கானிஸ்தான் சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார். ஆனால் தென்னாப்பிரிக்காவின் அந்த புதிய பலம் என்று நான் அண்மை காலமாக அழுத்தமாக சொன்னது இன்று காலையில் உங்களுக்காக நான் ஏற்கனவே வாக்குறுதி தந்தது போல இன்று பிரிவு பி போட்டிகள் ஆரம்பிக்கும் முதல் பி பிரிவின் முன்னோட்டம் வரும் என்று அந்த முன்னோட்டத்தை பற்றி நான் முன்னோட்டத்தில் சொல்லியிருக்கின்ற தென்னாப்பிரிக்க அணியை பற்றிய விடயம் அப்படியே நடந்திருக்கிறது. கலக்கி இருக்கின்றார்கள். கிளாசன் ஏன் ஆடவில்லை என்று உங்களில் பல பேர் கேட்டிருந்தீர்கள். கிளாசன் உபாதையுற்றிருக்கிறார். அந்த போட்டி பற்றிய விடயங்களை பகிரலாம். அதுபோல ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியில் நாளைய தினம் இடம்பெற போவது ஆஸ்திரேலிய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இந்த தொடரின் இரண்டாம் இடத்தை சில வருடங்களில் இறுதிப் போட்டிக்கு செல்லக்கூடிய ஒரு அணியை தீர்மானிக்கின்ற போட்டியாக கூட அந்த போட்டி இருக்கிறார். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இந்த இரண்டு அணிகளையும் விட இன்று ஆடிய இரண்டு அணிகள் பலமானவை என்று நான் நம்புகிறேன், பாகிஸ்தானிய ஆடுகளங்களை பொறுத்தவரையில். எனவே அந்த நாளைய தினம் இடம்பெற போகிற போட்டி பற்றிய முன்னோட்டம் உங்களுக்காக வரும். அதுபோல இந்த சாம்பியன்ஸ் டிராபியை பொறுத்தவரையில் இன்று இதை தொலைக்காட்சியில் நேற்றைய தினம் இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டியை ஒளிபரப்பிய வேளையில் ஸ்டார் தொலைக்காட்சி, இந்தியாவின் தொலைக்காட்சி நடந்து கொண்ட பாரபட்சமான விதம் குறித்து தன்னுடைய முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறது, தன்னுடைய புகாரை வழங்கி இருக்கிறது பாகிஸ்தானிய கிரிக்கெட் சபை.
அவர்கள் ஐசிசிக்கு இது பற்றி முறையிட்டிருக்கின்றார்கள். அதை பற்றிய விடயத்தை பார்க்கலாம். அதே போல இன்றைய நாளில் ரஞ்சி கிண்ண போட்டியில் இடம்பெற்ற ஒன்று அல்ல இரண்டு ரணகளங்கள் மும்பை வெளியே, இது போல குஜராத் கேரளா அணிகளுக்கு இடையிலான போட்டியில் கடைசி பந்திலே நடந்த துர்ப்பாக்கியமான சம்பவம், இல்லாவிட்டால் ஒரு பக்கம் இன்னொரு அணிக்கு அதிர்ஷ்டமான சம்பவம், அதை பற்றியும் சொல்ல போறேன். இன்னும் பல்வேறு விடயங்கள் அவை பற்றியெல்லாம் நாங்கள் பேசுவோம். இன்று அல்ல நேற்று என்று ஆயுஷ் முகமது சொல்கின்றார். அவன் இப்போது அடுத்த நாள் ஆகிவிட்டது. ஆனால் எங்களுக்கு இன்னும் இது வெள்ளிக்கிழமை என்று வைத்துக் கொள்வோமே, நாங்கள் வெள்ளிக்கிழமை பற்றிய செய்திகள் தானே பேசுகிறோம். நன்றி ஆயுஷ் முகமது. நிஷாந்த் ரவீந்திரகுமார் அண்ணா, உங்களோட ப்ரீவியஸ் ஸ்பாட்டும் இப்பவும் கரெக்டா ப்ரெடிக்ட் பண்றீங்க. நன்றி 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 நன்றி. ஓரளவுக்கு அந்த கிரிக்கெட்டோடு சேர்ந்து இருப்பதன் காரணமாக சரியான முறையில் ப்ரெடிக்ட் பண்ணாவிட்டால் வேலையில தானே. சரி, நாங்கள் இன்றைய நாளின் விடயங்களுக்கு ஒவ்வொன்றாக போவோம். தென்னாப்பிரிக்கா ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்றைய நாளில் மிக விறுவிறுப்பான போட்டியாக எதிர்பார்க்கப்பட்டது. சொன்னது போலவே ஓ அதுக்கு முதல் இந்த நாள் விரிவான செய்திகளுக்கு செல்லும் முதல் இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற கழக அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் இன்றைய நாளில் சில ஓட்டங்கள் குவிக்கப்பட்டன. அதில் சிறப்பான சில போட்டிகளை பார்க்க வேண்டும். வியாஸ்காந்த் ஒரு பந்துவீச்சிலே மூன்று விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். உங்களுக்கு பிடித்த ஒரு சில துடுப்பாட்ட வீரர்கள் சதம் அடித்திருந்தார்கள். அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். இன்று கராச்சியில் இடம்பெற்றது இந்த சாம்பியன்ஸ் டிராபியின் மூன்றாவது போட்டி. தன்னுடைய முதலாவது சாம்பியன்ஸ் டிராபியிலே ஆடுகின்ற ஆப்கானிஸ்தான் அணி இந்த சாம்பியன்ஸ் டிராபி அறிமுகத்தை மேற்கொண்டிருந்தது. அவர்களுக்கு ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக அண்மை காலத்தில் இடம்பெற்ற போட்டிகளில் இரண்டு வெற்றிகளை பெற்றுக் கொண்டதால் கொஞ்சம் பலத்தோடு தான் வந்திருந்தார்கள். ஆனால் இப்போது தென்னாப்பிரிக்கா தன்னுடைய நான்காவது வெற்றி ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக பதிவு செய்து கொண்டது. என்று ஒப்பீட்டளவில் இலகுவான வெற்றி, நூற்று ஏழு ஓட்டங்களால் இன்றைய நாளில் வெற்றியை பதிவு செய்து கொண்டது தென்னாப்பிரிக்கா. இத்தனைக்கும் கிளாசன் ஆடவில்லை, அவருக்கு உபாதை என்றில்லை. ஆனால் உபாதை அச்சம் கொஞ்சம் அவருக்கு அவதியை தந்துவிடக் கூடாது என்ற அடிப்படையில் அவரை பொத்தி பாதுகாக்கின்றார்கள். முக்கியமான போட்டிகளுக்கு எடுக்கலாம் என்று, இல்லாவிட்டால் இது முக்கியமான போட்டி அல்ல என்று இல்லை, ஆனால் அவருக்கு ஓய்வு கொடுத்தால் கொஞ்சம் தயாராகி விடுவார் என்ற அடிப்படையில் தான் அவரை இப்போது பொத்தி வைத்திருக்கின்றார்கள். எனவே ரான் ரிக்கில்டனுக்கு வாய்ப்பு கிடைத்தது. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி சதம் அடித்து தம்பி கலக்கி விட்டார். அவர்தான் இந்த போட்டியில் கிளாசனுக்கு பதிலாக உள்ளே கொண்டு வரப்பட்டவர். பார்த்தால் அவர் அசத்தலாக ஆடி தனது இடத்தை நிரூபித்துக் கொண்டார். தென்னாப்பிரிக்கா நாணய சுழற்சியில் வந்து முதலில் துடுப்படுத்த ஆடியது. இந்த ஆடுகளம் நான் சொன்னேன் முன்னூறு பிளஸ் ஆடுகளம் வந்து முன்னூறு பிளஸ் ஓட்டங்களை பெற்றால் நீங்கள் முதலில் துடுப்படுத்த ஆடினால் வெல்லலாம், இல்லாவிட்டால் பேசாமல் மற்ற அணிக்கு துடுப்படுத்த ஆட கொடுத்து விட்டு துரத்தலாம். அதைத்தான் அவர்கள் செய்து பார்த்தார்கள். மிகச் சிறப்பாக ஆடி ராயன் ரிக்கல்டன் நூற்று மூன்று ஓட்டங்களை எடுத்தார். டெம்பா பவுமா அரைச்சதம், ராசி வான்டாசன் அரைச்சதம், எய்டன் மார்க்ரம் அரைச்சதம் என்று அத்தனை பேரும் இன்னிங்ஸை அப்படியே கட்டி எழுப்பிக் கொண்டு போனார்கள். ராயன் ரிக்கல்டன் தன்னுடைய முதலாவது சதத்தை எடுத்துக்கொண்டார். அவருடைய முதலாவது ஒரு நாள் சதம், அதுவும் ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியில் அறிமுகத்தின் போதை எடுத்துக்கொண்டார். ஒரு ஆறு ஓட்டம் ஏழு நான்கு ஓட்டங்கள், ஒரு நூற்று ஆறு பந்துகளில் நூற்று மூன்று, கணிசமான கணக்கான மிகச்சிறப்பான ஆட்டம் ஒன்றை ஆடியிருந்தார். பவுமா தென்னாப்பிரிக்க அணியில் இன்று ராயன் ரிக்கல்டனை உள்ளே கொண்டு வருவதற்காக தன்னுடைய ஆரம்ப துடுப்பாட்ட இடத்தை விட்டு மூன்றாம் இலக்கத்தில் அவர் ஆடியிருந்தார். அணியை பாருங்கள், அந்த இதுதான் அவர்களது புதிய பலம் என்று சொல்வது. அந்த பிளெக்சிபிலிட்டி என்று சொல்லப்படும் இந்த நெகிழ்வுத்தன்மை காணப்படுகிறது. ஒரு வீரரை உள்வாங்குவதற்காக இல்லாவிட்டால் கிளாசனின் உபாதை காரணமாக அதை அணியின் சமநிலையை குழப்பாமல் இருப்பதற்காக ஒவ்வொருவரும் தங்களுடைய இடங்களை விட்டு ஆடுகின்ற போது கூட மிகச்சிறப்பாக ஆடியிருந்தார். என்று ஐம்பத்தெட்டு ஓட்டங்களை எடுத்தார் டெம்பா பவுமா. ராசி வான்டர்டாசன் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார் நாற்பத்தி ஆறு பந்துகளில். எய்டன் மார்க்ரம் கடைசி நேரத்தில் வந்து அணிக்கு வேகமான ஓட்டத்தை எடுத்துக் கொடுத்தார். ஆறு நான்கு ஓட்டங்கள் ஒரு ஆறு ஓட்டத்தோடு முப்பத்தாறு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். வான்டர்டாசன் நாற்பத்தி ஆறு பந்துகளில் இரண்டு ஆறு ஓட்டங்களையும் பறக்க விட்டார். அதிலும் அவர்கள் இன்று ரஷீத் கானை கையாண்டு விதம் உண்மையில் சிறப்பு.
மிகச்சிறப்பான முறையில் குறிப்பாக டெம்பா பவுமாவும் ராயன் ரிக்கல்டனும் ஆரம்பத்திலே ரசி ரஷீத் கானை சிறப்பான முறையில் கையாண்டதை அப்படி அத்தனை பேரும் தொடர்ந்தார்கள். இறுதியாக டேவிட் மீலரும் வியான் முல்டரும் கூட கொஞ்சம் வேகமான ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்து ஆறு விக்கெட்டுகளை எடுத்து முன்னூற்று பதினைந்து ஓட்டங்களை எடுத்தார்கள். பந்துவீச்சிலே நபி கலக்கியிருந்தார். உண்மையில் நாற்பது வயது இளைஞர் வந்தவுடன் முதல் பந்திலே விக்கெட் ஒன்று எடுத்தார். டோனி டி சோசி ஆட்டம் இழக்க செய்தார். அவரது வலதுகை துடுப்பாட்டத்தில் அவர் பந்தை உடனடியாக விக்கெட்டுக்கு கொடுக்க வேண்டியிருந்தது. உடனே மன்னிக்கவும், இடதுகை துடுப்பாட்டம் உடனடியாக அந்த விக்கெட்டை கொடுத்து விட்டு அவர் போயிருந்தார். அதுக்கு பிறகு ஒரு ஆட்டம் இழப்பு ஒன்று எல்பிடபிள்யூ முறை மூலமாக ஆட்டம் இழப்பு கோரப்பட்டிருந்தது பவுமாவுக்கு. அதுக்கடுத்த ஆட்டம் இழப்பு பொறுத்து என்பது அனைவரும் ஆச்சரியப்பட்டிருந்தார்கள். மூன்றாவது நடுவருக்கு போய் இல்லை என்று சொல்லி வழங்கிய பிறகு அடுத்த பந்திலேயே பவுமா தூக்கி கொடுத்து ஆட்டம் இழந்து விட்டு போனார். சுவாரஸ்யமாக இருந்தது. ஆனால் ரஷீத் கான் பத்து ஓவரில் ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் என்று உள்ளே கொண்டு வரப்பட்ட நூறு அகமதை குறி வைத்து துரத்தி எடுத்தார்கள். ஒன்பது ஓவரில் அறுபத்தைந்து ஓட்டங்களை கொடுத்தார். என்னை பொறுத்தவரையில் அஸ்மத்துல்லா உமர் சாய் ஆறு ஓவர்கள் மட்டும்தான் பந்து வீசினா அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஓவர்களை கொடுத்திருக்கலாம், இன்னும் இரண்டு ஓவர்களை கொடுத்திருக்கலாம். அந்தந்த வேளையில் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். ஆப்கானிஸ்தானுக்கு இலக்கு முன்னூற்று பதினாறு. இது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதே போலதான் நடந்தது. ஒரு பக்கம் ரஹ்மத் ஷா மட்டும் மிகச் சிறப்பான முறையில் ஆடி தொண்ணூறு ஓட்டங்களை எடுக்க வேறு யாரும் இருபது ஓட்டங்களை கூட தாண்டவில்லை. தென்னாப்பிரிக்காவின் பந்து வீச்சும் அச்சொட்டாக கலக்கலாக இருந்தது. ரபாடாவும் இங்கிடியும் ஆரம்பத்தில் எடுத்துக் கொடுத்ததை முல்டர், ஜான்சன் ஆகியோர் தங்களுடைய வேக பந்து வீச்சு மூலமாக கட்டுப்படுத்தி இருக்க, அதுக்கு பிறகு இருநூற்றி எட்டு ஓட்டங்களை மட்டும்தான் எடுக்க முடிந்தது. தொண்ணூறு ஓட்டங்களை எடுத்த ரஹ்மத் ஷா தொண்ணூற்றி இரண்டு பந்துகளில் அவரது வேகம் மட்டும் எங்கேயும் குறையவில்லை. பாருங்கள், ஒரு பக்கத்தில் நான்கு விக்கெட்டுகள் ஐம்பது ஓட்டங்களுக்கு இழக்கப்படுகின்றன. ஐந்தாவது விக்கெட் எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு இழக்கப்பட்ட பிறகு நபியோடு ஒரு சின்ன இணைப்பாட்டம், அதைத் தொடர்ந்து ரஷீத் கானோடு இருபத்தி ஏழு ஓட்ட இணைப்பாட்டம், முக்கியமாக நூறு அகமோடு ஒரு முப்பத்தி ஒன்பது ஓட்டு இணைப்பாட்டம் என்று சொல்லி ஓட்ட எண்ணிக்கையை நெட் ரன் ரேட் சில விடங்கள் முக்கியமாக இருக்கும் ஒவ்வொரு வெற்றிகளை பெற்றுக் கொண்டார். எனவே அதை நோக்கி கொண்டு வந்து இருநூற்றி எட்டு ஓட்டங்களாக எடுத்துக்கொண்டார். இறுதியாக ரஹ்மத் ஷா தான் கடைசி துடுப்பாட்ட வீரராக ஆட்டம் இழந்தவர். அவ்வளவு நேரம் போராடி இருந்தார். பந்து வீச்சிலே மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார் ரபாடா. ரபாடா இந்த புதிய பந்தை எடுக்கவில்லை. மார்க்கோ யான்சனையும் லுங்கி இங்கிடியையும் புதிய பந்தை எடுக்க செய்து அவர் மூன்றாவது பந்து வீச்சாளராக வந்தார். சிறப்பான பந்து வீச்சு, முப்பத்தாறு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். வியான் முண்டர் முப்பத்தாறு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். கராச்சி ஆடுகளத்தில் இன்று தென்னாப்பிரிக்கா நான்கு வேக பந்து வீச்சாளர்களோடு களமிறங்கியிருந்தது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக ராயன் ரிக்கில்டன் தெரிவாகியிருந்தார். அடுத்த போட்டியில் தென்னாப்பிரிக்கா ஆடும் போது ஒரு ஆரோக்கியமான தெரிவு சிக்கல் இருக்கு. கிளாசன் உள்ளே வந்தால் சதமடித்த ராயன் ரிக்கில்டனை தூக்க முடியாது. ஆனால் டோனி டி ஜோசியை பொறுத்தவரையில் அண்மை காலமாக அவர்களது முதல் தெரிவாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இருந்திருக்க வேண்டியவர் அவர் இருக்க இருக்கிறார் அவர். எனவே அவரை நீக்குவதா இல்லாவிட்டால் கீழே இவர் யாராவது ஒருவரை மாற்றுவதா என்று நிறைய குழப்பங்கள் இருக்கும் போது தென்னாப்பிரிக்காவுக்கு எப்படி இவர்கள் இதை சமாளிக்க போனார்கள் என்று பார்க்கலாம். நாளைய தினம் இதே தொடரில் ஆஸ்திரேலிய இதே பிரிவிலே பிரிவு பியிலே ஆஸ்திரேலிய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற போகுது. வழமையாக ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியில் ஒரு உளவியல் தாக்கம் ஒன்று இருக்கும். அண்மை காலமாக இங்கிலாந்து வந்து வந்தாலும் எப்போதும் ஆஸ்திரேலியாவின் ஆதிக்கம் கொஞ்சம் அதிகம்தான். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான நீண்ட கால பகமையை பொறுத்தவரையில் நாங்கள் எப்போதும் பார்க்கக்கூடியது, இந்த இரண்டு அணிகளையும் பொறுத்தவரையில் ஆஷஸ் தொடரிலிருந்து இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் போர் எல்லா விதமான போட்டிகளிலும் இருக்கு. தானாக ஒரு பாகிஸ்தான் இந்தியா போல அதை விட அதுக்கு முதலே ஆரம்பித்த பகமை இது. இந்த பகமை இருந்து கொண்டே இருக்கிறது. இதுவரைக்கும் நூற்று அறுபது ஒரு நாள் போட்டிகள். ஆனால் பாருங்கள், அதிலே தொண்ணூறு போட்டிகள் ஆஸ்திரேலியா தான் வென்றெடுத்திருக்கு. பெரிய பெரிய ஓட்டு எண்ணிக்கையில் ஆஸ்திரேலியாவை தோல்வியடைந்து இப்பொழுது தவிய தவிக்கிறது. கடைசியாக இடம்பெற்ற ஆறு ஒரு நாள் சர்வதேச போட்டிகளை பொறுத்தவரை ஆஸ்திரேலியா அதிலே நான்கில் வென்றிருக்கிறது. அதுபோல இங்கிலாந்து இரண்டில் தான் வென்றிருக்கிறது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் இறுதியாக இடம்பெற்ற போட்டிகளை பொறுத்தவரையில் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உலகக்கிண்ணம், அதிலே ஆஸ்திரேலியா முப்பத்தி மூன்று ஓட்டங்களால் இலகுவான வெற்றியை பெற்றுக் கொண்டது. அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியா இங்கிலாந்து ஒரு நாள் தொடர் இடம்பெற்றது ஆஸ்திரேலியாவிலே வைத்து. அதில் மூன்று போட்டிகளில் ஆஸ்திரேலியா வென்றது, இங்கிலாந்து இரண்டு போட்டிகளை தான் வென்றது. ஆனால் அண்மை காலமாக இங்கிலாந்து தங்களுடைய திறமையான இளமையான அணி ஒன்றை கட்டி எழுப்பி இருக்கிறது. நாளைய தினம் இந்த போட்டிக்கு செல்கின்ற வேளையில் ஒன்று ஆஸ்திரேலியாவின் பந்து வீச்சு பலவீனம். இங்கிலாந்தை பொறுத்தவரையில் அவர்கள் இந்தியாவோடு மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று தோற்றுவிட்டு வந்திருக்கிறார்கள். எனவே இரண்டு அணிகளில் யார் உளவியல் ரீதியில் மேலே இருக்கின்றார்கள் என்று தெரியாது. ஆனால் இங்கிலாந்து தங்களுடைய துடுப்பாட்ட வரிசையை அப்படியே வைத்துக் கொண்டு பார்க்கின்ற வேளையில் ஆஸ்திரேலியாவின் பந்து வீச்சு அவர்களுக்கு கொஞ்சமும் ஈடு கொடுக்காது என்று சொல்லி ஒரு ஒரு பிரசார யுத்தம் ஒன்றை ஆரம்பித்து விட்டார்கள் அவர்கள். எனவே நாளைய தினம் ஸ்பென்சர் ஜான்சன், நேத்தன் எலிஸ் போன்றோர் எவ்வாறு Harry Brook, Jos Buttler, Joe Root போன்றவர்கள் எதிராக ஆடப்போகின்றார்கள் என்பதுதான் நாளைய தினம் சுவாரஸ்யமான கேள்வியாக இருக்கு. நாளை போட்டி இடம்பெற போற பாகிஸ்தான் ஆடுகளத்தை பொறுத்தவரையில் அந்த ஆடுகளம் மைதானம் பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த இரண்டு அணிகளை பற்றி அலசும் போது நாளை தினம் லாகூரில் சந்திக்க போகிறார்கள். லாகூர் என்பது இம்ரான் கானின் காலத்திலிருந்து வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு ஓரளவு சாதகத்தன்மை தரக்கூடியதாக கருதப்படுவது. நாளை ஆடுகளத்தை பொறுத்தவரையில் பொதுவாக இப்போது அண்மை காலமாக தட்டையான ஆடுகளங்களை தான் அங்கே செய்கின்றார்கள். லாகூர் எங்களுக்கு மறக்காது. இதே போன்ற ஒரு ஆஸ்திரேலிய அணியை உலகக்கிண்ண இறுதியில் நாங்கள் வீழ்த்தியிருந்தோம் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அண்மையில் இந்த லாகூர் ஆடுகளத்தை நாங்கள் பார்த்தால் கடைசியாக இடம்பெற்ற இரண்டு போட்டிகளில் நியூசிலாந்து முன்னூற்று முப்பது ஓட்டங்களை பெற்று பாகிஸ்தான் அணியை வீழ்த்தியது. அதுக்கு பிறகு அடுத்த போட்டியிலேயே முன்னூற்று ஐந்து ஓட்டங்களை எடுத்து அவர்கள் முன்னூற்றி ஐந்து ஓட்டங்களை துரத்தி எடுத்தார்கள் தென்னாப்பிரிக்கா எதிராக. எனவே முக்கோண தொடரை விட நாளைய தினம் மைதானம் கொஞ்சம் கூலாக இருக்கும், வெப்பநிலை கொஞ்சம் குறைவாக இருக்கும் என கருதப்படுகிறது. அதன் காரணமாக கொஞ்சம் வேக பதவிச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை இருக்கும், இரவு வெளிச்சத்தின் மத்தியிலும் கூட, நாளை தினம் போட்டி ஆரம்பிக்கிற வேளையிலும் கூட. ஆனால் பொதுவாக இங்கே பனிப்பொழிவு பெரிய அளவில் இருக்காது. எனவே இரண்டாம் இன்னிங்ஸிலும் துரத்தலாம். தட்டையான ஆடுகளம் முன்னூறு ஓட்டங்கள் பார் ஸ்கோராக அமையக்கூடியது என்பது உறுதி. எனவே துடுப்பாட்ட வீரரின் ஆதிக்கம் தான் நாளைய தினம் அதிகமாக இருக்கும். நாளைய தினம் ஆடக்கூடிய ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் நான் இலங்கையில் இடம்பெற்ற இரண்டு போட்டிகளையும் வைத்து அந்த போட்டிகளிலே கலக்கிய வீரர்களை சுழற்சி அடிப்படையில் நாம் விட்டுவிட்டு மிகச்சிறந்த பதினோரு வரை தெரிவு செய்வதாக இருந்தால் நாளைய தினம் ஆஸ்திரேலியாவின் அணி இப்படித்தான் இருக்க போகிறது. டிராவிஸ் ஹெட், மேத்யூ ஷோட் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர், ஸ்டீவ் ஸ்மித் மூன்றாம் இலக்கத்தில், இங்கிலீஷ் இல்லாவிட்டால் அபிஷேக் நான்காம் இலக்கத்தில், அவர்களில் ஒருவர் ஐந்தாம் இலக்கத்தில், அலெக்ஸ் கேரே ஆறு, கிளென் மேக்ஸ்வெல் ஏழு, இல்லாவிட்டால் ஆறு மேக்ஸ்வெல் ஏழு அலெக்ஸ் கேரே. தொடர்ந்து Sean Abbott, Nathan Ellis, Adam Zampa, Spencer Johnson, இதுதான் அவர்களது உறுதியான அணியாக இருக்கு. பென் டுவாஷுயிஸின் அண்மைக்கால ஃபார்ம் அவரை உள்ளே கொண்டு வரலாம் சில விடுகளில் அபோட்டுக்கு பதிலாக. மற்றபடி நேத்தன் எலிஸும் ஸ்பென்சர் ஜான்சன் தான் அவர்களது வேக பந்து வீச்சை தலைமை தாங்க போகிறார்கள். ஒப்பீட்டளவில் பலவீனமான ஒரு பந்து வீச்சு வரிசை இருப்பதை பார்க்கிறோம். மேக்ஸ்வெல்லின் ஓவர்கள் நாளைய தினம் ஆஸ்திரேலியாவுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். ஆனால் கேமரூன் கிரீன், மிச்சல் மார்ஷ் மற்றும் ஸ்டாயினிஸ் போன்றோரின் அந்த மிதவேக பந்து வீச்சை நிச்சயமாக ஆஸ்திரேலியா இழக்கிறது.
மேத்யூ ஷோட்டின் ஆஸ்பின் பந்து வீச்சு நிச்சயமாக இங்கிலாந்தின் இடதுகை துடுப்பாட்ட வீரர்களுக்கு வில்லனாக அமையும். இங்கிலாந்தை பொறுத்தவரையில் இந்தியாவோடு ஆடிய மூன்று ஒருநாள் சர்வதேச போட்டிகளிலிருந்து அங்கே தெரிவு செய்யப்பட்ட மிகச்சிறந்த வீரர்களை கொண்டு வருவதாக இருந்தால் நாளை இங்கிலாந்து ஜேமி ஸ்மித்தை மூன்றாம் இலக்கத்தில் பயன்படுத்தப் போவதாக சொல்லியிருக்கிறது. எனவே Phil Salt, Ben Duckett, Jamie Smith நான்காம் இலக்கத்தில் ஜோ ரூட் ஆடுவார். தொடர்ந்து Harry Brook, Jos Buttler, Liam Livingstone, Brydon Carse எட்டு வரை நல்ல துடுப்பாட்டம். Jofra Archer, Adil Rashid, Mark Wood நல்ல ஒரு அணியாகத்தான் இருக்கிறது. எனவே நாளைய தினம் ஒரு விறுவிறுப்பான போட்டியாக இருக்கும். ஆனால் ஒப்பீட்டளவில் இந்த அணியை வைத்து பார்க்கும்போது இங்கிலாந்து நாளைய தினம் கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சாம்பியன்ஸ் டிராபியை பொறுத்தவரையில் இந்த இரண்டு அணிகளும் ஐந்து போட்டிகளில் மோதி இருக்கின்றன. இதில் இங்கிலாந்து மூன்றுக்கு இரண்டு என்ற முன்னிலை பெற்றிருப்பதையும் இங்கே நாங்கள் பார்க்க வேண்டும். காரணம், இங்கிலாந்திலே தான் அதிகமான போட்டிகள் இடம்பெற்றன. நாளைய தினம் இடம்பெறும் போன்ற போட்டி விறுவிறுப்பானதாக அமையும் என்பது உறுதி. பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு காத்திருப்போம். இந்த பிரிவில் தென்னாப்பிரிக்காவோடு போட்டி போடக்கூடிய வல்லமை இன்னும் எந்த அணிக்கு இருக்கிறது என்று நாளைய தினம் தெரியும். இந்த விடயங்கள் இங்கே இருக்கிற வேளையில் Star Sports தொலைக்காட்சிக்கு எதிராக ஐசிசியிடம் சென்று முறைப்பாடு செய்திருக்கிறது பாகிஸ்தான். பாகிஸ்தானின் முறைப்பாடு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கிறது என்று இந்திய ஊடகங்கள் சிலவற்றில் வேடிக்கையான பேச்சு இருக்கிறது. என்னை பொறுத்தவரை இல்லை. அவர்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கையை இப்பொழுது முன்வைத்திருக்கின்றார்கள். பாகிஸ்தான் என்பது அவர்கள் போட்டிகளை நடத்துகின்ற நாடு என்ற அடிப்படையில் ஹோஸ்டாக அவர்களது பெயர் பதியப்பட்டிருக்க வேண்டும். இந்தியாவே தன்னுடைய ஜெர்சியில் பாகிஸ்தானை பதிந்துவிட்டது. அப்படி இருக்கின்ற வேளையில் கட்டாயமாக ஐசிசியின் புரோட்காஸ்டர், உத்தியோகபூர்வமான தொலைக்காட்சி ஒளிபரப்பாளர் என்ற அடிப்படையில் தங்களது பெயர் இல்லாமல் அவர்கள் பதிந்தது பிழையான விடயம் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார்கள். நேற்றைய நாளில் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டி இடம்பெற்ற வேளையில் இந்திய அணி விளையாடியது. அந்த போட்டி முழுவதுமாக ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று குறிப்பிட்டார்கள். ஆனால் பாகிஸ்தானின் பெயர் இங்கே தவறவிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்தியாவின் போட்டி கண்டு மட்டும் இவர்கள் இவ்வாறு செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே விமர்சனம். அதேவேளையிலே உடனடியாக ஐசிசி இதற்கான விளக்கம் ஒன்றை வழங்கியிருக்கிறது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இது இவ்வாறு தவறவிடப்பட்டது என்று சொல்லி அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். உடனடியாக ஐசிசியிடம் விளக்கம் கேட்ட வேளையில் இந்த ஐசிசி பாகிஸ்தானுக்கு தெளிவான உத்தியோகபூர்வமான விளக்கத்தை கொடுக்கவில்லை. ஆனால் டெக்னிக்கல் இஷ்யூ என்பதை மட்டும் அவர்கள் சொல்கிறார்கள். இது பாகிஸ்தானுக்கு அவ்வளவு திருப்தியாக இல்லை. தங்களுக்கு தெளிவான விளக்கம் வழங்கப்பட வேண்டும். அதுபோல அந்த கிராபிக்ஸை பொறுத்தவரையில் அந்த கிராபிக்ஸ் ஆரம்பத்திலே இங்கே ஆரம்பத்திலே செய்யப்பட்டு ஐசிசிக்கு முதலிலே வழங்கப்பட்டாயிற்று. எனவே ஐசிசி ஸ்ட்ரீமிலும் இது பதிவு செய்யப்படவில்லை என்பதுதான் அவர்கள் இங்கே சொல்லக்கூடிய விடயம். இது இந்தியாவுக்கு தாங்கள் போட்டிகளை நடத்துவதற்கு விட்டுக் கொடுத்து பாகிஸ்தான் கூட துபாய்க்கு சென்று ஆடுவதற்கு இங்கே தயாராக இருக்கின்ற சூழ்நிலையில் இப்படி நடந்திருப்பது தங்களுக்கு மிகவும் வேதனை தரக்கூடிய விடயம். இதை கண்டிப்பதாகவும் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை சொல்லியிருக்கிறது. அதுவேளையில் நிறைய நண்பர்களது கேள்வி, அப்படியாக இருந்தால் இந்தியாவில் இடம்பெறுகின்ற போட்டிகளுக்கு பாகிஸ்தான் விஜயம் செய்யுமானால் நிச்சயமாக இல்லை. இதுதான் இங்கே இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான புரிந்துணர்வு. அடுத்த மூன்று வருடங்களில் இடம்பெற போகின்ற இப்போது இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் துபாயில் இந்தியா ஆடுவதற்கு பாகிஸ்தான் இணங்கியது. எனவே அடுத்த மூன்று வருடங்களுக்கு இந்தியாவில் இடம்பெற போற ஐசிசி நிகழ்வுகளுக்கு பாகிஸ்தானும் விஜயம் செய்யாது. பாகிஸ்தானுக்கு இவ்வாறான நியூட்ரல் மைதானங்களில் தான் போட்டிகள் நடத்தப்பட வேண்டும். அது துபாயாக இருக்கலாம், அபுதாபியாக இருக்கலாம், ஷார்ஜாவாக இருக்கலாம், ஏன் இலங்கையாக கூட இருக்கலாம், இல்லாவிட்டால் ஒமானாக கூட இருக்கலாம், பங்களாதேஷாகவும் இருக்கலாம். எனவே இந்தியா அதற்கு இணங்கியாக வேண்டும் என்பதுதான் இப்போது விதிமுறை. ஆனால் இந்த விடயம் இப்போது டி ஷர்ட்டிலே பெயர் பொறிக்கப்படுவது, அதுபோல தொலைக்காட்சி ஒளிபரப்பிலே தங்களது பெயர் குறிப்பிடப்படுவது, அவ்வாறு குறிப்பிடப்படாமல் தவிர்க்கப்பட்டது போன்ற விடயங்கள் நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டியவை என்பதை பாகிஸ்தான் தெளிவுபடுத்தியிருக்கிறது. பார்க்கலாம் ஐசிசி எடுக்க போன நடவடிக்கை என்ன. நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற போற இந்திய பாகிஸ்தான் போட்டிகளில் இன்னும் என்னென்ன விடயங்கள் இடம்பெற போகின்றன என்று ஒரு பதகளிப்போടെ நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது சுவாரஸ்யமெல்லாம் கிடையாது. இது உண்மையில் கிரிக்கெட்டை குழப்புகின்ற ஒரு விடயம் என்பதை மட்டும் நாங்கள் பார்க்கிறோம். அடுத்து நாங்கள் பார்க்க போவது இந்த நாளில் ரஞ்சி கிண்ணத்தில் இடம்பெற்ற ரணகளங்கள். அதுக்கு பிறகு நாங்கள் இலங்கையின் உள்ளூர் போட்டிகளுக்கு வருவோம். அதுபோல இன்றைய நாளில் இடம்பெற்ற இன்னொரு போட்டியில் எம்ஐ மகளிர் அணி, மும்பை இந்தியன்ஸ் மகளிர் அணி ஆர்சிபி மகளிர் அணியை வீழ்த்தி இருக்கிறது. ஒரு பந்து மீதம் இருக்க நான்கு விக்கெட்டுகளால் இருந்த வெற்றி W P W P L women's premier league போட்டிகளில் இந்த போட்டி இடம்பெற்றிருக்கிறது. இன்னொரு பக்கம் இப்பொழுது ஷமி நேற்று கலக்கி இருந்தார். அதுபோல மறுபக்கம் விராட் கோலிக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள் இந்தியாவின் முன்னைய நட்சத்திரங்கள். அனில் கும்ப்ளே சொல்கிறார், தேவையில்லாமல் விராட் கோலி தன் மீது அதிகமான அழுத்தங்களை சுமக்கிறார், அவர் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி ஆட வேண்டும், அவருக்கு திறமை இருக்கிறது, அவர் குவித்த ஓட்டங்களை பற்றி யாரும் விமர்சிக்க மாட்டார்கள், எனவே அவரை சரியான முறை நிதானப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவரது பொறுப்பு. நாளைய தினம் ஜேமி ஸ்மித் மூன்றாம் இலக்கத்தில் ஆடுவார் என்று சொன்னேன். அது ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக ஒரு மனோ யுத்தம் ஒன்றை புரிவதற்கான ஒரு ஆரம்பம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். காரணம், ஜாஸ் பட்லர் சொல்கிறார், மூன்றாம் இலக்கத்தில் ஜேமி ஸ்மித் வருவதன் மூலமாக அவர் வேகமாக அடித்து ஆடுவதற்கான முழுமையான அதிகாரத்தை அவருக்கு வழங்கி இருக்கிறோம். லிவிங்ஸ்டன் வரைக்கும் துடுப்பாட்டம் இருக்கிறது. எனவே அடித்து ஆடக்கூடிய முழுமையான வாய்ப்பு, ஒரு பிஞ்ச் ஹீட்டர் போல அவரை பயன்படுத்த போகிறார்கள். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே இந்த விடயங்கள் இங்கே ஒரு பக்கம் இடம்பெற்றிருக்க, இன்றைய நாளில் ஆப்கானிஸ்தான் தாங்கள் திறமையான ஆட்டத்தை ஆடியதன் மூலமாக அதுபோல இந்த டுவெண்டி டுவெண்டி போட்டிகளை தாண்டி ஏனைய சர்வதேச போட்டிகள் பல இடங்களில் நடக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவது பற்றி பேசியிருக்கின்றார் நம்ம முகமது நபி. தங்களுடைய அணிகளுக்கு, தங்களை போன்ற ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகளுக்கு பல்வேறு விதமான போட்டிகள் தங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய இந்த அவசியத்தை பற்றி அவர் வலியுறுத்தி இருப்பது நிச்சயமாக பல்வேறு பட்டோருக்கும் போய் சேர வேண்டிய ஒரு முக்கியமான விடயம். குறிப்பாக ஐசிசி கவனிக்க வேண்டியது. நபி தன்னுடைய கிரிக்கெட் வாழ்க்கையின் அந்திம காலத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறார், நாற்பது வயது. ஆனால் இன்றைய நாளில் அப்படியெல்லாம் தெரியவில்லை. எனவே ஏனைய இந்த அசோசியேட் அணிகளுக்கும் இப்படியான வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தி இருப்பதில் தவறு எதுவும் கிடையாது. ரஞ்சி கிண்ண போட்டிகளின் இரண்டு அரையிறுதிப் போட்டிகளில் நாக்பூரில் இடம்பெற்ற போட்டி விதர்பா மும்பை அணிகளுக்கு இடையில் இடம்பெற்றது. இதில் விதர்பா அணி எண்பது ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. மும்பைக்கு வழங்கப்பட்ட நானூற்று ஆறு ஓட்டங்கள் என்ற இறுதி இன்னிங்ஸ் இலக்கை நோக்கி அவர்கள் துடுப்படுத்த ஆடினார்கள், போராடி இருந்தார்கள். முன்னூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டங்கள் வரை எடுத்திருந்தார்கள். இத்தனைக்கும் நேற்று மூன்று முக்கியமான விக்கெட்டுகளை இழந்த பிறகு, ரஹானே உட்பட மூன்று விக்கெட்டுகளை இழந்த பிறகு இன்று அவர்கள் சார்பாக ஷார்துல் தாக்கூர் அறுபத்தாறு ஓட்டங்கள், அதுபோல ஷாம்ஸ் முலானி நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள். இந்த ஸ்கோர் கார்டை பார்க்கும்போது எனக்கு அவர்களிடம் அந்த போராட்ட கூடத்தை பார்த்து கடைநிலை துடுப்பாட்ட வீரர்கள் வரை போராடி இருக்கிறார்கள். ஆரம்பத்திலே பாருங்கள், ஆகாஷ் ஆனந்த் முப்பத்தி ஒன்பது, ஆயுஷ் மாத்ரே பதினெட்டு, சித்தேஷ் லாத் இரண்டு, ரஹானே பன்னிரண்டு, சிவன் தூபே பன்னிரண்டு, சூரியகுமார் யாதவ் இருபத்தி மூன்று அந்த ஆட்டம் நடந்த பிறகு ஷாம்ஸ் முலானி நாற்பத்தாறு, ஷர்துல் தாக்கூர் அறுபத்தாறு, தனுஷ் கோட்டியான் ஒன்பதாம் இலக்கத்தில் இருபத்தாறு, அதுபோல பத்தாம் இலக்கத்தில் மொஹித் அபாஸ்தி முப்பத்தி நான்கு, பதினோராம் இலக்கத்தில் ராய்ஸ்டன் டயஸ் ஆட்டம் இழக்காமல் இருபத்தி மூன்று. அத்தனை பேரும் போராடி இறுதியாக எண்பது ஓட்டங்களால் தோற்று போனார். பாராட்ட வேண்டும் விதர்பானியை. விதர்பானியின் பதவிச்சிலே ஹர்ஷ் டூபே ஐந்து விக்கெட்டுகளை எடுத்தார். யாஷ் தக்கூர், பார்த் ரிகார்டே ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை எடுக்க இந்த கஷ்டமான ஆடுகளத்தில் சிறப்பாக துடுப்படுத்தாடி இரண்டாம் இன்னிங்ஸில் நூற்று ஐம்பது ஓட்டங்களை தாண்டிய யாஷ் ரத்தோட் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவானார். இந்த போட்டி ஒரு பக்கம் விதர்பா இலகுவாக வெல்லும் என்று முதல் இரண்டு நாட்களில் எங்களுக்கு தெரிந்தது. அடுத்த போட்டி விறுவிறுப்பான போட்டி. கேரளா நானூற்று ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்ற பிறகு குஜராத் போராடியது பற்றி சொல்லியிருந்தேன். நேற்று அவர்களுக்கு தேவைப்பட்டிருந்தது இன்னும் ஒரு ஐம்பது ஓட்டங்கள் தேவைப்பட்டது. கையிலே மூன்று விக்கெட்டுகள் இருக்கு. அசாருதீனி நூற்று எழுபத்தி ஏழு ஓட்டங்களோடு கேரளா முதலில் ஆடி நானூற்று ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தது. குஜராத் கடுமையாக போராடி இருந்தது. பிரியாங்க் பஞ்சால் நூற்று நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை கொடுத்த பிறகு ஜைமீத் பட்டேல் எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தார். இன்று சித்தாந்த் தேசாய் நூற்று அறுபத்தி நான்கு பந்துகள் போராடி முப்பது ஓட்டங்களை எடுக்க வெற்றி இலக்கை நெருங்கி வந்திருந்தார்கள். இறுதியாக இறுதியாக அவர்களுக்கு தேவைப்பட்டது இன்னும் இரண்டு ஓட்டங்கள். இந்த நாளில் A R V Loshan Sports Facebook பக்கத்தை பார்த்திருந்தால் உங்களுக்கு கிட்டத்தட்ட நடந்ததை ஒரு காணொலியாக சொன்னது போல ஒரு புகைப்படம் மூலமாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம் என்ன நடந்தது அந்த கடைசி பந்திலே என்று. இப்படி ஒரு விறுவிறுப்பான ரஞ்சி கிண்ணத்தின் அரையிறுதிப் போட்டியை நாங்கள் பார்த்திருப்போமா என்று எங்களுக்கு தெரியாது. அவ்வளவு தூரம் அப்படி விறுவிறுப்பான போட்டி வந்து கடைசியாக எடுக்க வேண்டிய ஓட்ட எண்ணிக்கை நானூற்று ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்கள் இருக்கின்றார்கள். ஒரு பவுண்டரி அடித்தால் கேரளாவை தாண்டி விடலாம் குஜராத்துக்கு, அவர்கள் இறுதிப் போட்டிக்கு போய்விடுவார்கள். காரணம், போட்டி வெற்றி தோல்வியற்ற முறையில் நிறைவடைகிறது. எனவே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முதலாம் இன்னிங்ஸில் பெறப்பட்ட ஓட்ட எண்ணிக்கை தான் இந்த போட்டியில் கவனிக்கப்படும் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கு என்ற இடம் இருந்த வேளையில் அவர் ஓங்கி அடித்த பந்து கடைசி துடுப்பாட்ட வீரர் குஜராத்துக்கு இரண்டு ஓட்டங்கள் தேவைப்படுகின்றன. அந்த வேளையில் குஜராத்தின் துடுப்பாட்ட வீரரான அங்கே ஆடிக்கொண்டிருந்த துடுப்பாட்ட வீரர் அஹ் யாரது அந்த துடுப்பாட்ட வீரர் பேரை ஒரு தடவை பார்ப்போம். ஆமாம், அர்சான் நகாஸ்வாலா வேகமாக அடிக்கிறார். அந்த பந்து அப்போது கடுத்தடத்தில் ஈடுபட்டிருந்த வீரரிடம் தலையிலே பட்டு, சல்மான் நிசாரின் ஹெல்மெட்டிலே பட்டு பந்து மேலே எழுகின்றது. சச்சின் பேபி பிடி எடுக்கிறார். ஆட்டமிழ கடைசி விக்கெட் இழக்கப்படுகிறது. அந்த புகைப்படத்தை நீங்கள் பார்க்க வேண்டுமாக இருந்தால் எவ்வளவு ஆபத்தான சூழ்நிலையில் அந்த களத்தடுப்பாளர் நெற்றி தலையிலே படுகிறது. ஹெல்மெட்டில் ஹெல்மெட் இருந்தபடியால் தப்பித்துக் கொண்டார். சச்சின் பேபி பிடி எடுக்க கேரளா இரண்டு ஓட்டங்களால் வந்து இப்பொழுது இறுதிப் போட்டிக்கு போயிருக்கிறது. அதுவும் இரண்டு ஓட்டங்களால் முதல் இன்னிங்ஸ் வெற்றி. எனவே கேரளா விதர்பா அணிகளுக்கு இடையிலான இறுதிப் போட்டி இடம்பெற போகிறது. கேரளா இம்முறை சஞ்சு சாம்சன் தண்டிக்கப்பட்டார். அவரது தண்டனையை வழங்கிய பிறகு, காரணம் அவர் வரவில்லை போட்டிகளுக்கு, அவரை தாண்டி இப்பொழுது உள்ளே வந்திருக்கின்றார்கள் என்பது உண்மையில் பாராட்டக்கூடிய ஒரு விடயம். நிச்சயமாக வாழ்த்துவோம். ஒரு ரணகள போட்டி கடைசி பந்திலே கொஞ்சம் பொறுமை காத்திருக்கலாம் நின்று அத்தனை நேரம் நின்றவர்கள் இரண்டு ஓட்டங்களை பெற வேண்டும். ஒவ்வொரு ஓட்டங்களாக அதை எடுத்திருக்கலாம். பவுண்டரி தேவையே இல்லாத ஒரு போது அடிக்க முற்பட்டு அவர் ஆட்டம் இழந்திருந்தார் என்பதுதான் இப்போது சோகமான ஒரு விடயமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இப்போது நாங்கள் அடுத்த அடுத்த விடயங்களை போவோமாக இருந்தால், இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற கழக அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் இன்றைய நாளில் தமிழ் யூனியன் கழகம் தொண்ணூறு ஓட்டங்களுக்கு நுகேகொட கழகத்தை சுருட்டியது.
நுகேகொட கழகம் சார்பாக அண்மையில் தான் ரோஷான் விஜயநாயக்க இரண்டு சதம் எடுத்திருந்தார். இன்று அவர் இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள். அந்த அணியில் தான் திலகரட்ன சம்பத், திலகரட்ன டில்ஷானின் சகோதரர் ஆடுகிறார். அவர் இன்று ஒரு ஓட்டத்தை மட்டும் எடுத்தார். பந்து வீச்சிலே வியாஸ்காந்த் மூன்று விக்கெட்டுகள், ஆறு ஓவரில் பந்து வீசி இருபத்தி மூன்று ஓட்டங்களை கொடுத்து மூன்று விக்கெட்டுகள். தரிந்து ரட்நாயக்க இரண்டு விக்கெட்டுகள், லஹிரு சமரகோன் முப்பது ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். தமிழ் யூனியன் பதினெட்டு ஆடி இன்று முன்னூற்றி இருபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தது, ஆறு விக்கெட்டுகளை எடுத்தது. சந்தோன் வீரகோடி நூற்றி இருபத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்தார். நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை சினே ஜாவர்தன் எடுத்திருந்தார். லஹிரு சமரகோன் நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை எடுத்தார். ஷமாஸ் சின்ன மாற்றம், ஷமாஸ் என்று ஆட்டம் இழந்தார் ஆறு ஓட்டங்களோடு. மறுபக்கம் என்சிசி ஓட்டங்களை குவித்து வைத்திருக்கிறது, நானூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை குவித்திருக்கிறது. மன்னிக்கவும், இது சிசிசி நானூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை குவித்திருக்கிறது, ஏழு விக்கெட்டுகளை இருந்து பிஆர்சி அணிக்கு எதிராக. நூற்றி எழுபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தார் அஞ்சல பண்டார இருநூற்றி இருபத்தொரு பந்துகளில். தனஞ்சய டி சில்வா நூற்று பதினோரு பந்துகளில் எண்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார். லசித் குரூஸ் புள்ளை ஐம்பத்தொரு ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார். நானூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்கள். மறுபக்கம் பந்து வீசுகின்ற அணியில் தேசப்பட்ட வீரர்கள் கிடையாது. மலிந்த புஷ்பகுமார் இருக்கின்றார், நூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகள். மொவின் சுபசிங்க, அதுபோல அருள் பிரகாசம் பந்து வீசியிருந்தார். பத்து ஓவர்கள் முப்பத்தொரு ஓட்டங்கள், அவருக்கு விக்கெட் எதுவும் இல்லை. மறுபக்கம் என்சிசியும் இவ்வாறு ஓட்ட குவிப்பில் இன்றைய நாளில் இறங்கி இருக்கிறது. கலக்கலான ஆட்டம் ஒன்றை ஆடி நானூற்று பத்து ஓட்டங்களை எடுத்திருக்கிறது. முதல் நாளில் தொண்ணூறு ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகள் எடுத்தது. லஹிரு உதார மற்றும் நம்ம நிரோஷன் டிக்வெல்ல இரண்டு பேரும் பெரிய அளவில் ஓட்டங்களை எடுக்கவில்லை. டிக்வெல்ல எடுத்தார் இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள், லஹிரு உதார ஐந்து ஓட்டங்கள். ஆனால் காமில் மிஷாரா நூற்று ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களை எடுத்து மீண்டும் ஃபார்முக்கு வந்து கொண்டிருக்கிறார். அஹான் விக்ரமசிங்க முப்பத்தி நான்கு, அணியின் தலைவர் சஹான் ஆராய்ச்சிக்கு ஆட்டம் இழக்காமல் நூற்று முப்பத்தி ஐந்து, கவின் பண்டார் ஆட்டம் இழக்காமல் அறுபத்தொன்று. நாளைய தினம் போட்டி தொடரும் வேளையில் இன்னும் அதிகமான ஓட்டங்களை குவிப்பார்கள் என்று நம்பியிருப்போம், காத்திருப்போம் நாங்கள் அதற்காக. எனவே நாளைய தினம் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி மறந்துடாதீங்க. உங்களது ஒரு சில கருத்துக்களை இங்கே பார்த்துக் கொண்டு இப்போது விடைபெறலாம் என்று நம்புகிறேன். செய்திகளுக்கான நாள் இன்றைய நாள். விளையாட்டுச் செய்திகளை தாண்டி செய்திகளுக்கான நாள். நீங்கள் பிரிவு ஏ மற்றும் பிரிவு பி ஆகியவற்றின் முன்னோட்டங்களை பார்த்திருப்பீர்கள். அந்த முன்னோட்டங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். அந்த முன்னோட்டங்களுக்கு கீழே அண்ணா ஆசிய அணி இந்த முறை சாம்பியன் கிண்ணம் வெற்றி கொள்ளாது என்று கவிதாஸ் கவிதாஸ் ஆர்வம் சொல்லிவிட்டார். இந்தியாவுக்கு முடியாது, ஆப்கானிஸ்தான் வெல்லாது. Why are you late என்று ஹுசைர் சஜி சொல்கின்றார். You have to listen at the start of this live. அதாவது இந்த நேரலையின் முன் பகுதியை பாருங்கள், அப்போது உங்களுக்கு தெரியும் இலங்கையில் நடக்கின்ற விடயம். இதே ஷேட்டோடு தான் நான் செய்தி காணொலியை தந்திருக்கிறேன். அவ்வளவு தூரம் பரபரப்பான நாளாக அது இருந்தது. இந்தியா பங்களாதேஷ் கூட இருநூற்றி இருபத்தி எட்டு ஓட்டங்களை அடிக்க நாற்பத்தி ஆறு ஓவர்கள் விளையாடியது ரொம்ப மோசமான பேட்டிங் என்று சொன்னார் சான்ரிஷ். மோசமான பேட்டிங் என்பதை விட பங்களாதேஷின் மிகச்சிறப்பான பந்து வீச்சு என்று சொல்லலாம். ஆடுகளத்தின் தன்மை என்று நாங்கள் சொல்லலாம். துபாய் ஆடுகளம் அவ்வளவு வேகமாக ஓட்டங்களை குவிக்கக்கூடியது அல்ல என்று நான் சொல்லியிருந்தேன். பாஸ் ஸ்கோர் இருநூற்று அறுபது இருநூற்று எண்பது என்பதையும் தெளிவாக சொல்லியிருந்தேன். எனவே அதுதான் நடந்திருக்கும். இந்த இன்னும் ஒரு இருபது ஓட்டங்களை பங்களாதேஷ் எடுத்திருந்தால் இன்னும் சிறப்பாக போராடி இருக்கலாம் இல்லையா? ராபர்ட் நேஷன் அண்ணா நேஷன் சவுதி அரேபியா இருந்து அண்ணா இலங்கை வளரட்டும் கொஞ்சம், இலங்கை பாரதம் வளருதுமா வளருதும் கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. இந்த செய்திகளை சம்பந்தமாகவே இல்லாட்டி கிரிக்கெட் சம்பந்தமாகவே. இங்கிலாந்து டஃப் கொடுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு ரைவல்ரி என்று நிஷாந்த் ரவீந்திரகுமார். இங்கிலாந்துக்கு தான் நாளைய தினம் சாதகத்தன்மை அதிகம். இங்கிலாந்து ஃபேவரட்ஸாக போகிறது, ஆஸ்திரேலியா அண்டர் டாக்ஸா தான் நாளைய தினம் போகிறது. நாளை பல பரீட்சை நடக்க போகிறது. திலீப பிரதீக்ஷா சொல்றார். நுஷான் நுஷான் ஸ்ரீலங்காவை சுற்றி கடல் இருந்தாலும் ஆஹ் கடைகளில் உப்பு இல்லை. ஸ்ரீலங்கா டீமின் ஃபார்ம் இருந்தும் சாம்பியன்ஸ் லீகில் இல்லை. இதற்குத்தான் முற்பகல் செய்வினை பிற்பகல் விளையும் நாற்பத்தி ஒன்பது மாஸ்டர் மைண்ட் சொல்லி நுஷா நுஷான் சொல்றார்.
ம் ம் சரி, ஆஹ் ஓகே. அதுபோல யார் நம்முடைய இன்னும் ஒரு சில நண்பர்களின் கருத்துக்களை விரிவாக பார்த்து விட்டு போகலாம். South Africa bowling line best of this Champions Trophy என்று கலஹா கமல் சொல்கின்றார். ஆமா, சொல்லலாம் நிச்சயமாக. என்னை பொறுத்தவரையில் இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியில் மிகச்சிறந்த பந்துவீச்சு வரிசையாக நான் பார்ப்பது முதலாவது இந்தியா, இரண்டாவதாக தென்னாப்பிரிக்கா, மூன்றாவதாக நான் நியூசிலாந்து சொல்லேன். நியூசிலாந்து பந்துவீச்சு வரிசையாக கேட்டால் அவர்கள் உண்மையில் இந்த ஆடுகளங்களுக்கு ஏற்றது போல ஒரு நாள் போட்டிகளுக்கு ஏற்றது போல சிறப்பான பந்துவீச்சு. ஆப்கானிஸ்தானில் ஏதோ ஒரு சின்ன குறை இருக்கிறது, மற்றபடி ஆப்கானிஸ்தான் அணி அடுத்த கட்டத்திலே வரக்கூடிய அணிதான். பார்த்தி அவிசாவலையிலிருந்து ஒவ்வொரு நாளும் என்னுடைய காணொலி பார்ப்பாரா மூன்று வருடங்களாக. நன்றி சகோதரர், ரொம்ப சந்தோஷம். நெக்ஸ்ட் ஸ்ரீலங்கா டூர் எப்போனால் அடுத்த ஆப்கானிஸ்தான் வரப்போறது எங்களுக்கு ஜூன் ஜூலையில் இலங்கை டெஸ்ட் போட்டிகள் மற்றும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒரு நாள் போட்டிகள் முழுவதுமான தொடர். இந்தியா பாகிஸ்தான் நேம் சொல்வது இல்லை, அது அவர்கள் விருப்பம் என்று சொல்ல லவ்லி கண்ணா, அப்படி இல்லை சகோதரர், அது அவர்கள் விருப்பம் என்று சொல்ல முடியாது. ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபி இல்லாவிட்டால் ஐசிசி தொடர் என்று சொன்னால் சில கட்டுப்பாடுகளுக்கு இணங்கத்தான் வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் தொலைக்காட்சி ஒளிபரப்பு உரிமையை வேறு யாருக்கு வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்தியா ஐசிசி போட்டிகளில் ஆட மாட்டோம், பாகிஸ்தானோடு ஆட மாட்டோம் என்று தெளிவாக சொல்ல வேண்டும். இதுதான் விடயம். ஐசிசி போட்டிகளில் ஆடுவதாக இருந்தால் ஐசிசி நிபந்தனைகளுக்கு உட்படுத்த வேண்டும். இது நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், ஜெய்ஷா தன்னுடைய தனிப்பட்ட விருப்பம், Star Sports தன்னுடைய தனிப்பட்ட விருப்பம் வந்து எதுவும் முடியாது. அதுபோல பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையும் பாகிஸ்தானின் லோகோவோடு பாகிஸ்தானின் பெயரோடு லோகோவை போடுங்கள், கொடியை காட்டுங்கள் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அதான் விஷயம். சில விடயங்கள் ஐசிசியின் கட்டமைப்புக்கு ஏற்றது போல ஒழுங்கு அமைந்துதான் நடக்க வேண்டும். அதுபோல இப்போது இந்தியா பாகிஸ்தானுக்கு போகாதை போல பாகிஸ்தானும் தன்னுடைய உரிமையை எடுத்துக்கொண்டு மூன்று வருடங்களுக்கு தாங்கள் இந்தியாவுக்கு சென்று ஆட மாட்டோம், அது நியாயமானது. சலீம் கான் வணக்கம் தோழரே, அரையிறுதியில் நான்கு ஐந்து அணிகள் வரும் உங்கள் கணக்குப்படி. என்னுடைய இரண்டு முன்னோட்டங்களில் அதை பற்றி சொல்லியிருக்கிறேன். பிரிவு ஏ இருந்து இந்தியா நியூசிலாந்து, பிரிவு பி இருந்து தென்னாப்பிரிக்கா ஆப்கானிஸ்தான் வந்தால் நல்ல என்று யோசித்திருக்கிறேன். தென்னாப்பிரிக்கா இங்கிலாந்து வரக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. நாளைய தினம் போட்டிக்கு பிறகு அது தெரியும். ஆப்கானிஸ்தான் அணி நிச்சயமாக ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து இரண்டு அணிகளில் ஒன்றுக்கு இல்லாவிட்டால் இரண்டு அணிகளுக்கும் சவால் கொடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஓகே, அவைதான் இந்த நாளின் முக்கியமான விடயங்கள். நாளைய தினம் ஒரு விறுவிறுப்பான போட்டி. அந்த போட்டி முடிந்த பிறகு உங்களை நேரடியில் சந்திக்க காத்திருக்க இதே போல இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நாளைய நாள் உங்கள் அத்தனை பேருக்கும் வார இறுதி சந்தோஷமாக அமையட்டும்.